Hi friends, welcome to Shobana's Needle Studio. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நான் திலகம் ஷேப் உள்ள ஸ்டோனை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா அதை சுற்றி நம்ம ரெண்டு ரெண்டு சுகர் பீடாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ சுகர் பீடை வந்து நல்லா ஷார்ப்னஸ் வர்ற மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஷார்ப்னஸ் வந்து எப்படி வரணும் அப்படிங்கிறது நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து வீடியோ இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியே வந்து நம்ம ரெண்டு ரெண்டு சுகர் பீடாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இந்த புட்டாஸ் வந்து எவ்வளோ ரேஞ்சில் வந்து பண்ணலாம் அப்படின்னா 2000 வரையுமே இந்த ஒரு புட்டாஸை வச்சு நீங்கள் ஒரு ஆரி ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து மேலே வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து எப்படி வருதுங்கிறத பார்த்தோம். ஓகேவா? ஏன்னா ஒரு சுகர் பீடை வந்து எக்ஸ்ட்ராவாக மேலே கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கீழே ஒரு குட்டியாக ஒரு லாக் மாதிரி வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேவா? குட்டியாக ஒரு ஸ்டிச் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூவாக வந்து நம்ம இந்த சுகர் பீடை வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். ஓகேவா? ஸோ இது வரையுமே வந்து ரெண்டு ரெண்டு சுகர் பீடாக கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு பீட்ஸ் ஒர்க் வந்து கொடுக்கும் போதுமே நம்ம வந்து நாட் வந்து போடணும். ஓகேவா? அதுக்கப்புறமா தான் அடுத்த லைனுக்கு வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். ஸோ கண்டினியூவாக வந்து நீங்கள் பீட் ஒர்க்கை வந்து பண்ணாதீங்க. எண்டு not வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த லேயரை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், மறுபடியும் வந்து நான் 2 mm ஆன்டிக் பீட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பீடாகவும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம், ஒரு ஒரு பீடாகவும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் ரெண்டு ரெண்டு பீடு வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு பீடு வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறதையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் வந்து நம்ம ஒரு ஒரு பீடாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸோடைய ஃபுல் டீட்டெயில் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பீடை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ கொடுத்துட்டு கீழே வந்து அப்படியே த்ரெட்டை கொண்டு வந்து மறுபடியும் ஒரு குட்டியாக லாக் ஸ்டிச் மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ வந்து பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த மேலே வந்து ஷார்ப்னஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். திலகம் ஷேப்பை பொறுத்த வரையுமே நம்ம இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜ் வந்து கண்டிப்பாக கரெக்டாக கொடுத்தா தான் நமக்கு அதோடைய ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதே மாதிரியே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை சுற்றி வந்து ஒரு ஒரு பீடாக வந்து நம்ம கொடுத்துட்டோம் இல்லையா? கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாட் வந்து போட்டுக்கிறேன். சரிங்களா? எண்டு not வந்து எப்படி போடுறதுங்கிறது நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு கீழே வந்து ஹேங்கிங் வந்து நான் கொடுக்க போகிறேன். அந்த ஹேங்கிங் வந்து நான் என்ன மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா லோரியல் பீடு வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து லோரியல் பீடு தான் கொடுக்கணுமா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வந்து க்ரியேட்டிவாக தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 பீடுக்கு லோரியல் பீடு வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து ஒரே இடத்துலையே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், பீடை வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே கீழே வந்து வச்சு நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டு இதுலேயுமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நாட் வந்து கொடுக்கணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். இப்போ நாட் வந்து நம்ம போட்டுக்கலாம். லாங்காக வந்து ஒரு த்ரெட்டை எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆகுது இல்லையா? ஸோ அதில் வந்து கீழே இருந்து த்ரெட்டை எடுத்து அப்படியே நாட் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதோடைய ஃபினிஷிங் லுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இதோடைய லுக் வரும். கீழே ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வரும். இதை வந்து நீங்கள் க்ரியேட்டிவாக பண்ணணுன்னா கீழே கொஞ்சம் லாங்காக பீடு ஒர்க்கு கொடுத்துட்டு அதுக்கு கீழே ஒரு 4 mm பீடோ ஒரு 5 mm பீடோ கொடுத்தீங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you all.